الذين كفروا سواء عليهم أأنذرتهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وباليوم الآخر وما هم بمؤمنين. يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب أليم بما كانوا يكذبون. وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا قالوا إنما نحن مصلحون. ألا إنهم هم المفسدون ولكن لا يشعرون. صدق الله العظيم. அளவிலா கருணையும் இணையிலா கிருபையும் உடைய அல்லாஹ்வின் திருப்பெயரால். யார் நிராகரித்தார்களோ அவர்களை நீர் எச்சரிப்பதும் எச்சரிக்காதிருப்பதும் அவர்களை பொறுத்தவரை ஒன்றுதான். எவ்வகையிலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்ல. அல்லாஹ் அவர்களின் இதயங்களின் மீதும் அவர்களின் செவிப்புலன்களின் மீதும் முத்திரை வைத்து விட்டிருக்கின்றான். மேலும் அவருடைய பார்வைகள் மீது திரை விழுந்திருக்கின்றது. தவிர அவர்கள் கடும் தண்டனைக்குரியவர்களாவர். இன்னும் அல்லாஹையும் இறுதி தீர்ப்பு நாளையும் நம்பியிருக்கிறோம் என கூறுவோர் சிலரும் மனிதர்களில் உளர். ஆயினும் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர் அல்லர். இப்படி கூறி அவர்கள் அல்லாஹையும் நம்பிக்கை கொண்டவரையும் ஏமாற்றுகின்றனர். ஆனால் உண்மையில் அவர்கள் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கின்றனர் அன்றி வேறில்லை. எனினும் இதனை அவர்கள் உணர்வதில்லை. அவருடைய நெஞ்சங்களில் நோய் இருக்கிறது. அல்லாஹ் இந்நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தி விட்டான். மேலும் அவர்கள் பொய்யுரைத்துக் கொண்டிருந்த காரணத்தால் கொடிய தண்டனையும் அவர்களுக்கு உண்டு. இன்னும் பூமியில் குழப்பம் விளைவிக்காதீர் என அவர்களிடம் சொல்லப்பட்டால் நிச்சயமாக நாங்கள் சீர்திருத்தம் செய்பவர்களே என அவர் கூறுகிறார்கள். எச்சரிக்கை, நிச்சயமாக அவர்கள்தான் குழப்பவாதிகளாவர். ஆயினும் இதனை அவர்கள் உணர்வதில்லை. எல்லா புகழும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கே. அந்த அல்லாஹ்வுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் அகிலத்திற்கெல்லாம் வரக்கூடியாய் அல்லாஹ் அவர்களுக்கு அனுப்பப்பட்ட அல்லாஹ்வின் இறுதி தூதர் நபிகள் பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவருடைய குடும்பத்தினர்கள் சத்திய நபித்தோழர்கள் மற்றும் உங்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கருணையினால் திருக்குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கராவுடைய ஆறு முதல் பனிரெண்டு வரையுள்ள வசனங்கள் உங்களுக்கு மத்தியிலே ஓதி காண்பிக்கப்பட்டன. இதற்கு முந்தைய ஐந்து வசனங்களிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆறு நிபந்தனைகள் யாரிடத்திலே இருக்கிறதோ அவர்தான் நம்பிக்கையாளர்கள், இறையச்சமுடையவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லியிருந்தார். முதலாவதாக அவர்கள் இறை நம்பிக்கை கொள்ள வேண்டும், இறையச்சமுடையவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக மறைவான விஷயங்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். மூன்றாவதாக தொழுகை நிலைநாட்ட வேண்டும். நான்காவதாக இறைவன் வழங்கியவற்றது அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்ய வேண்டும். ஐந்தாவதாக இந்த இறைவேதம் குர்ஆனின் மீதும் இதற்கு முன்னால் இறக்கி அருளப்பட்ட வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆறாவதாக மரணத்துக்கு பிறகு உள்ள வாழ்க்கை இருக்கிறது மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த ஆறு விஷயங்களை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்தான் இறை நம்பிக்கையாளர்கள், முத்தகைகள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறார். இங்கே உடனே அடுத்த வசனத்துல இன்னல்லதீன கஃபரு என்று சொல்கிறார். நிராகரிப்பாளர் சொல்லலாம். சாதாரண இன்னைக்கு நிராகரிப்பாளர் வார்த்தை முஸ்லீம்களும் தவறாக புரிந்திருக்கிறார்கள், முஸ்லீம் அல்லாதவங்க தவறாக புரிந்திருக்கிறார்கள். குறிப்பாக வந்து இவங்க மீமும் காப்பும் வாங்க, இவங்கெல்லாம் முஸ்லீம்கள், அவங்க முஸ்லீம் முஸ்லீம் அல்லாதவர்கள் எல்லாம் காபிர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு தவறான சொற்பிரயோகம் முஸ்லீம் இடத்திலையும் இருக்கிறது. முஸ்லீம் அல்லாதவர்களும் இதை தவறாக புரிந்திருக்கிறார். எங்களை எல்லாம் நீ காபிர் சொல்றீங்க, மிகப்பெரிய திங்க் டேங்க்ஸாக இருக்கக்கூடியவங்களெல்லாம் நம்முடைய ஜமாத் தலைவர் கூப்பிட்டு ஏன் எங்களையெல்லாம் காப்பீர் சொல்றீங்க என்று நேரடியாகவே அவர்கள் கேட்ட அந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கிறோம். ஆனால் காப்பீர் என்று எல்லோரும் காப்பீர்களாக இருக்க முடியாது. இந்த ஆறு விஷயங்களையும் இந்த ஆறு நிபந்தனைகளையும் யார் நிறைவேற்றவில்லையோ, யார் மறுக்கிறார்களோ, இந்த ஆறில் ஒன்றை கூட யார் ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்தான் காப்பீர். நீங்க என்ன மற்றவன் முஸ்லீம் அல்லாதவன்னு சொல்லலாம். முஷ்ரிக்குகள் என்பது வேறு, காப்பீர்கள் என்பது வேறு. அல்லாஹ்வுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட இணைகள் இருக்கிறார்கள் என்று கடவுள் கடவுளை வணங்குவார் முஷ்ரிக்குகள். ஆனால் காபீர் என்பவர் என்பது யார் என்றால், யார் இறைவனை முற்றிலுமாக மறுக்கிறார்களோ, இறை கட்டளைகளை ஏற்க மறுக்கிறார்களோ, யார் மறுமையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார் மறுக்கிறார்களோ. எப்ப மறுப்பாங்க? யாரை மறுப்பாங்கன்னா, யார் இந்த செய்தியை கொண்டு போய் புரிந்து சேர்த்த பிறகு, அதனை புரிந்து கொண்ட பிறகு யார் முனமுற மனமுரண்டாக அதற்கு மாறு செய்கிறாரோ அவன் தான் காப்பீர். அப்படின்னா இன்னைக்கு யாருமே காப்பீர் சொல்ல முடியாது. அது அவன் அல்லாவுக்கும் அவனுக்கும் முடியாது. இதே இந்த தெளிவு நமக்கு இருக்க வேண்டும். இது முஸ்லீம்களுக்கும் இருக்க வேண்டும். இது வந்து தாவாவுக்கு ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய அந்த விஷயம் கணியத்துக்குரிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அவர்களை பற்றி சொல்லும் பொழுது இன்னல்லதீன ஹக்கத் அலைஹிம் கலிமத்து ரப்பிக லா யுமினூன். உண்மையாதனில் எவர்கள் மீது உம்முடைய இறைவனின் வாக்கு மெய்யாகிவிட்டதோ அவர்கள் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள். வலவ் ஜாஅத்துஹும் குல்லு ஆயத்தின் ஹத்தா யரவுல் அதாபல் அலீம். எத்தனை சான்றுகள் அவரிடம் வந்த போ வந்தாலும் சரியே, அவர் துன்புறுத்தும் வேதனையை கண்டால் அன்றி அவர் நம்பிக்கை கொள்ளவே மாட்டார்கள்.
சொல்ல சொல்லப்போனால் நம்ம செய்தியை கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்தும் பொழுது நான் முதல் வசனத்திலே என்ன சொன்னான்? ஆரம்பத்திலே அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், அகிலங்களுக்கெல்லாம் அதிபதியான அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இந்த அகிலங்களுக்கெல்லாம் அதிபதியான அல்லாஹ்வுடைய செய்தி என்ன செய்யலை, மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கல. இந்த குரானை பற்றி சொல்லும் பொழுது ஹுதல் லின்னாஸ்ன்னு சொன்னான். இந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய நேர்வழி என்று சொல்கிறான். இந்த குரானை கொண்டு போய் சேர்க்கவில்லை. தன்னுடைய ரசூலை பற்றி சொல்லும் பொழுது உமா அர்சல்நாக்கு இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் என்று சொல்கிறான். இந்த நாம் உம்மை அகிலத்தாருக்கெல்லாம் அருட்கொடையாக அனுப்பி இருக்கிறோம் சொல்லி அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்கலை. மறுமை செய்தி சிந்தனையை கொண்டு போய் சேர்க்கலை. இவையெல்லாம் சேர்க்காமல், இவையெல்லாம் அப்படி சேர்த்தா தான் அவங்க புரியணும், அவங்க ஏற்றுக்கணும், அல்லது மறுக்கணும் இல்லையா? ஆனாலும் ஈஸியாக என்ன செஞ்சிடும், முத்திரை கொத்தி விடுகிறான். அல்லாஹ் சொல்ல சொல்றான். ஆனால் யார் காப்பீர்கள் என்றால் அவர்களுக்கு என்னதான் அத்தாட்சிகள் வந்த பொழுதும் இறைவனுடைய செய்தியை அவர்கள் அறிந்து கொண்ட பிறகும் கூட அவங்க என்ன செய்வாங்க, அதை ஏற்றுக்கொள்ளாமல், புரிந்து கொண்ட பிறகும் ஏற்றுக்கொள்ளாமல் யார் மறுக்கிறார்களோ அவர்கள்தான் நிறை நிராகரிப்பாளர்கள். அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் அவர்கள் அவர்கள் ஒன்றுதான், அவர் என்ன அவர்களை எச்சரிப்பதும் அவர்களை பொறுத்தவரை எச்சரிக்காததும் ஒன்றுதான். எவ்வகையிலும் அவர்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள். அது ஒன்று விஷயத்தை சொல்லுவோம், அவனுக்கு விஷயம் என்ன புரியும், பிடிச்ச மேலுக்கு மூணு கான் பிடிவாதமாக இருக்கும் சொல்லுவாங்க இல்லையா? அவனுக்கு சரி எது தெரியும், தப்பு எது தெரியும், ஆனாலும் ஏற்றுக்கணும். தன்னுடைய ஈகோ அவனை விட்டு விட்டு கொடுக்காது. அவன் வந்து ஒரு விஷயத்துல பிடிவாதம் வந்தாலும் என்னதான் அவனுக்கு எத்தனை சத்தியங்களை செய்தாலும் எத்தனை விஷயங்களை நீங்கள் ப்ரூவ் செஞ்சாலும் என்ன செய்ய மாட்டான். தூங்குறவனை எழுப்பிடலாம், தூங்குறவன் நடிக்கிறவனுக்கு முடியுமா சொல்லுவாங்க. தூ தூங்கக்கூடியவனை எழுப்பிடலாம், தூங்குறவன் நடிக்கிறவனை எழுப்பவே முடியாது. அதே போல வந்து நீங்கள் என்ன சொன்னாலும் காதில் பஞ்ச வச்சு தெரிஞ்சுக்கிட்டவனை என்ன செய்ய முடியாது, கேட்க வைக்க முடியாது. நான் கண்ணை திறந்து பார்க்க மாட்டேன் என்று கண்களை இருக்க மூடிக்கொள்ளவனை நீங்கள் செய்ய முடியாது, அவனை பார்க்க வைக்க முடியாது. அல்லாஹ் இப்படிப்பட்டவர்களை தான் அல்லாஹ் சொன்னான், அவங்களுக்கு நீங்க என்ன செய்ய முடியாது, என்னதான் சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டாங்க. இப்போ இன்னமா அலைக்கல் பலாகு அலைநல் சாதனம் அல்லாஹ் சொல்றான். ரசூலுல்லாஹ்வுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தாகம், ஒரு பேர்னிங் டிசையர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு குழந்தை விட்டு எறியக்கூடிய ஆர்வம், எல்லா ஆர்வம் இருந்துச்சு. எல்லாத்தையும் நரக நெருப்பிட்டு காப்பாற்றிடணும், எல்லாத்தையும் நரக நெருப்பிட்டு காப்பாற்றிடணும். அந்த அளவுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கருணை உள்ளவர்களாக இருந்தார். அதனால அல்லாஹ் தஆலா அவரை பற்றி சொல்றான், ரஹ்மத்துல் ஆலமீன் சொன்னான், அகிலத்தாருக்கான அர்ப்பணை சொன்னான். அப்பதான் அல்லாஹ் சொல்றான், என் நிலையிலும் தூதை எடுத்துரைப்பது மட்டுமே உமது பணியாகும், கணக்கு வாங்குவது நம்ம பார்த்துக்கலாம். அது நம்முடைய வேலை என்னன்னா, அல்லாஹ்வுடைய செய்தியை நீங்கள் மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சேர்க்க வேண்டும். மக்களை பத்தி நீங்க வந்து அவங்களுக்கு பட்டம் கொடுப்பது, அவர்களுக்கு ஒதுக்குவது உங்கள் பணி அல்ல. ஆனா துரதிருஷ்டவசமாக முஸ்லீம்கள் இறை நம்பிக்கை கொண்ட தங்களுக்கு மத்தியிலேயே இவனை காப்பி இருக்கிறான், அவன் தலாலத்தில் இருக்குங்கிறான், நாங்கள் மட்டும்தான் நிலைங்கிறான், நாங்கள் மட்டும் தான் சொர்க்கத்துக்கு போகிறான், அவங்களாம் நரகத்துக்கு போகிறான். அல்லாஹ்வுடைய அந்த அதிகாரத்தை இவர்கள் கையில் எடுத்துக் கொண்டார்களாகத்தான்.
நான் கண்ணியத்துக்குரியவர்களே, அதனால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதம் அல்லாஹு அலா குலூபிஹிம், அல்லாஹ் இதயங்கள் மீது முத்திரை வைத்து விட்டான். வஅலா சம்இஹிம், செவிப்புலங்கள் மீது முத்திரை வைத்து வைத்து விட்டான். வஅலா அப்சாரிஹிம், அவருடைய பார்வைகள் மீதும், மேலும் விஷாத் உலகம் அதாபுன் அலீம், அவன் மீது அவருடைய பார்வை மீது திரை விழுந்திருக்கிறது. அவர்கள் கடும் தண்டனைக்குரியவர்களாக, கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் செவிடர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இதயம் இருந்தும் கூட சிந்திக்க மாட்ட மூடர்களாக இருக்கிறார்கள். அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம பார்க்குற சில இது சில ஆட்கள் வந்து என்னதான் சொன்னாலும் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு எப்படி ஃபீட் பண்ணப்பட்டிருக்கிறதோ எல்லாத்தையும் செய்வாங்க. பார்க்குற சமயத்தில் குறிப்பாக பாசிச சக்திகள் எப்படிப்பட்ட ஒரு என்ன சொல்லுவாங்க, பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க அந்த உலகம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு முஸ்லீம்களிலே பல அமைப்புகள் அப்படிதான் செஞ்சுருவாங்க. என்ன சொன்னாலும் சரி கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் பார்க்கணும். அல்லாஹ் தஆலா சொன்னான். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே சொல்லலாம், அல்லாஹ் முத்திரை வச்சுட்டு எப்படிங்க முன்ன வரும்? அல்லாஹ் யாரையும் என்ன செய்யறதில்லை, எடுத்தவனும் முத்திரை வைக்கிறது இல்லை. அவனுக்கு பல்வேறு விதமான வாய்ப்புகளை கொடுக்கிறான், மீண்டும் மீண்டும் கொடுக்கிறான். தப அல்லாஹு அலைஹிம் பி குஃப்ரிஹிம் ஃபலா யுமினூன இல்லா கலீலா. அவர்களின் நிராகரிப்பின் காரணமாகவே அவர்களின் உள்ளங்கள் மீது அல்லாஹ் முத்திரை வைத்து விட்டான். எனவே அவர்கள் மிக குறைவாகவே நம்பிக்கை கொள்கிறார் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னும் ஒரு இடத்துல சொல்லுவான், ஃபலம்மா ஸாவு வஸா அல்லாஹு குலூபுஹும் வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். பின்னர் அவர்கள் கோணல் வழியை மேற்கொண்ட போது, தவறான வழியின் பக்கம் செல்லும் பொழுது அல்லாஹும் அவர்கள் உள்ளங்களை கோணலாக்கி விட்டான். மனுஷனுக்கு வந்து நல்ல விஷயங்களை செய்யணும்னு ஆர்வம் இருக்கணும், சத்தியம் எதென்று புரிந்து கொள்ளக்கூடிய அந்த துடிப்பு இருக்கணும். ஏன்னா அதனால உங்கள் எண்ணங்களைப் போல வாழும்னு சொல்லுவாங்க. ஹதீஸ் கூட இன்னமல் அமால் பின்னியாத், மனுஷன் என்னவா இருக்குன்னு விரும்புறானோ அவன் அப்படிதான் அல்லாஹ் தான் ஆக்குகிறான். உதாரணமா ஒரு மனிதன் வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம குழந்தைகளுக்கு நீ பெரிய டாக்டர் ஆகணும், இல்லை இன்ஜினியர் ஆகணும், இல்லை பெரிய பொசிஷன் போகணும். அப்போ அவனுக்கு வந்து என்ன செய்யும், அந்த ஆர்வம் வரும். அந்த அளவுக்கு போக முடியாத கூட அடைவதற்கான எல்லா விதமான முயற்சியும் செய்வான். நீ நீ உருப்பட மாட்ட, நீ மாடு மேய்க்கத்தான் லாயக்கு, உன்னை கட்டிட்டு போய் மாறு அடிக்கிறதுக்கு அப்படி சொல்லி பாருங்க. அவன் சைக்காலஜிக்கல் என்ன ஆகும் தெரியுமா, நமக்கு ஒன்றும் தெரியாது, நமக்கு படிப்பு வராது, நமக்கு எதுவும் வராது, ஆட்டோமேட்டிக்காக வரும். ஆக ஒரு அதனால் ஒரு பெற்றோரோ ஒரு ஆசிரியரோ இது கூட இருக்கிறோ அவன் கொடுக்கக்கூடிய இந்த உற்சாகம் இருக்கு இல்லையா, அவன் வந்து என்ன செய்வான், அடுத்த கட்டத்திற்கு அந்த உயரத்தை நோக்கி செல்வான். ஆக இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான்னா, யாருக்கு நேர்வழி கிடைக்கும்னா அவனுக்கு நேர்வழியில செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் இருக்க வேண்டும். விடாப்பிடியாக நான் தவறுகளே மூழ்கி கிடந்தேன்னா, தவறுகளிலே உணர்ந்து கொண்டு உணர்ந்து கொண்டிருந்தேன் என்றால், அதை நியாயப்படுத்திக் கொண்டிருந்தேன் என்றால் என்ன கிடைக்காது, அல்லாஹ் அவனுடைய வழியை நேராக்க மாட்டான். மேலும் இப்படிப்பட்ட பாவிகளுக்கு வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன்.
இந்த பாவிகளுக்கு அல்லாஹ் தஆலா நேர்வழி காட்டுவது என்பதுதான் அல்லாஹ். வ நுகல்லிபு அஃபீதத்துஹும் வ அப்சாரஹும் கமா லம் யூமினு பிஹி அவ்வல மர்ரா வ நதருஹும் ஃபீ துகியானிஹிம் யஅமஹூன். ஆரம்பத்தில் அவளை வேதத்தின் மீது நம்பிக்கை கொள்ளாதிருந்தது போன்று இப்போதும் நம்பிக்கை கொள்ளாமல் இருப்பதற்காக அவளை உள்ளங்களையும் பார்வைகளையும் நாம் திருப்புகின்றோம். மேலும் அவளை வரம்பு மீறிய போக்கிலேயே உழன்று கொண்டிருக்குமாறு நாம் விட்டுவிடுகிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆக தீமைகளிலே உழன்று கொண்டிருக்கும் பொழுது, பாவச் செயல்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் பொழுது இறை உடைய வழிகாட்டுதல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அவனுக்கு குறைந்து கொண்டே இருக்கிறது. ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸ் இருக்குது. ஒரு இறை நம்பிக்கையான ஒரு மூமின் பாவம் செஞ்சுட்டா அவனுடைய உள்ளத்திலே ஒரு கரும்புள்ளி விழுகிறது. அவர் பாவத்தை விட்டு விலகி, பாவம் பாவம் மன்னிப்பு போகிறது மட்டும் இல்லை, இஸ்திக்பார் செய்யறது மட்டும் இல்லை, தௌபா செய்யறது மட்டும் என்ன செய்யணும்? பாவத்தை விட்டு விலக வேண்டும். திருந்தி விட்டால் அவர் உள்ளம் தூய்மையாகும், அந்த கரும்புள்ளி அழிக்கப்பட்டு விடுகிறது. ஆனால் பாவம் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறார், பாவ மன்னிப்பு கோராமல் இருக்கிறார் என்றால் அந்த கரும்புள்ளி அதிகமாக அதிகமாக மிகுத்து ஒரு கட்டத்திலே உள்ளம் முழுவதும் கரும்புள்ளி கருப்பாக மாறிவிடும். அவர் செய்த அல்லாஹ் சொல்லி சொல்லிட்டு அந்த ஆயத்தை ஓதி காமிச்சாங்க. அவர் செய்து கொண்டிருந்த பாவங்கள் உள்ளங்களில் கரையாக படிந்து விட்டன என்று வனசத்தில் சொன்ன கரையாக என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. அதனால சொல்ல, உங்களுடைய உடம்பிலே ஒரு சரித்து கொண்டு இருக்கிறது, அது தூய்மை அடைந்து விட்டால் முழு உடலும் தூய்மை அடைந்துவிடும். அது அசுத்தமாகிவிட்டால் முழு உடலும் என்ன செஞ்சிடும், அசுத்தமாயிடும் சொன்னாங்க. அதான் அந்த உள்ளம். ஆக பாவங்களிலே ஒரு மூழ்கி இருக்கும் பொழுது மீண்டும் அதான் என்ன செய்யறான் அல்லாஹ் தஆலா வந்து அவனை தன்னுடைய கதவை திறந்து வைத்துக் கொண்டே இருக்கிறான். எப்படியாவது அந்த அடியான் வந்து பாவ மன்னிப்பு கொடுவானா? ஏன்னா இன்னமும் காண தவ்வாவா, அவன் பண்ணி மன்னிப்பை விரும்பக்கூடியவனா இருக்கான். நம்மளா தப்பு செஞ்சால் கோபம் வரும் நமக்கு இல்லையா? நம்ம குழந்தை வந்து நம்ம நம்ம பெத்த பிள்ளை தான் இல்லையா? ஒரு தடவை சொன்னா மூணு தடவை ரெண்டு தடவை மூணு தடவை நமக்கு க சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டியா? நம்மளே எரிச்சல் போடுவோம். ஆனால் அல்லாஹ் அப்படி இல்லை. ஒரு பாவி பாவம் செய்து நீங்கள் வானத்துக்கு பூமிக்கு விடைப்பட்ட அளவுக்கு பாவம் செஞ்சு அல்லாஹ் திரும்பினா கூட அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயார். நூறு கொலை செஞ்சவனை எப்படி அல்லாஹ் மன்னிச்ச அந்த சம்பவம்னா அவனுக்கு தெரியும் இல்லையா? ஆக குறைஞ்சபட்சம் என்னன்னா அவன் மன்னிக்க அவன் அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு பெற வேண்டும், நான் தீமையிலிருந்து விலகி இருக்க வேண்டும், இனி நன்மைகளை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்கு இருக்க வேண்டும். இப்படிலாம் இல்லைன்னா தான் என்ன செய்வான், அவன் மீது அல்லாஹ் முத்திரையிட்டு விடுகின்றான் என்பதாக நாம் இந்த விஷயம் போது நாம் பார்க்க முடியும். என்றால் அல்லாஹ் தரப்பு போது அவன் என்ன செஞ்சாலும் சார் பார்ப்போம். ஆரம்பத்தில் நான் ஏற்கனவே சொன்னோம், நேற்று கூட சொன்னோம், குற்றமுள்ள நெஞ்சு தான் குறுகுறுக்கும். முத முத பொய் சொல்றவன் உடம்பெல்லாம் வெறுத்து போகும். உணர்ந்து பொய் செய்யறவனுக்கு அது பழக்கமாயிடும், பொய்யே வாழ்க்கையாயிடும். ஒருவர் ஏமாற்ற ஆரம்பித்தான்னா ஆரம்பத்தில் ஏமாற்றும் போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். உள்ள குரு ஆரம்பம் ஏமாற்றுவதே வாழ்க்கையாயிரும். ஆரம்பத்தில் புறம் பேசுகிற ஒரு மாதிரியா இருக்கும், அப்புறம் புறம் பேசுறது அவனுடைய லைஃபாக மாறிடும். ஆக நீங்கள் தீமைகளை விட்டு விலகவில்லை என்றால் அந்த தீமை உங்களை அழித்துவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்ததாக சொல்கிறான், இன்னும் வமின் நாசி மன் யகூலு ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிரி வமா ஹும் பிமுமினீன் யுகாதிஊன அல்லாஹ வல்லதீன ஆமனூ வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். இன்னும் அல்லாஹ்வையும் இறுதி தீர்ப்பு நாளை நம்பியிருக்கிறோம் என கூறுவோர் சிலரும் மனிதர்கள் உள்ளனர். ஆயினும் அவர்கள் நம்பிக்கை கொண்டிருந்தார். நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், இந்த சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களை மூன்று விதமாக பிரிக்கிறான். ஒன்று இறை நம்பிக்கையாளர்கள், அதை முதல் அஞ்சு வசனத்துல பார்த்தோம். இறை நிராகரிப்பாளரை பற்றி ரெண்டே வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொன்னான். ஆறாவது வசனத்தில் ஏழாவது வசனம் சொன்னோம். இந்த எட்டாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனத்து வரையும் ஒரு மூணாவது கேட்டகரி முனாஃபிக்குகளை பற்றி சொன்னோம், நயவஞ்சகர்களை பற்றி சொன்னோம். ஏனென்றால் மக்காவில் இருந்த வரைக்கும் நயவஞ்சகர்கள் பெருசா இல்லை. ஆனா இங்கே வந்த பிறகுதான் இஸ்லாம் ஒரு ஆளக்கூடிய ஒரு மார்க்கமாக மாறிவிட்ட பிறகு, ஒரு அரசாள மார்க்கமாக மாறிவிட்ட பிறகு எல்லோரும் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக நானும் உங்கள்கிட்ட தான் இருக்கிறேன். அங்க பலவிதமான நயவஞ்சகர்கள் இருந்தாங்க. ஒண்ணு இஸ்லாத்தை, அதாவது ஆஹா இன்னைக்கு இது இஸ்லாம் ஆட்சி பொறுப்புல இருக்குது, இன்னைக்கு பார்க்குறோம் யாராவது ஆட்சி ஆளுங்கட்சி அமர்ட்டாங்கன்னா மற்ற எல்லாரும் அது வரைக்கும் எதிர்த்துட்டோம்னா என்ன செய்வாங்க, அங்கே ஜால்ரா போட போயிடுவாங்க இல்லையா? எல்லா இடத்துலையும் பார்க்கலாம், எல்லா ஊர்லேயும் பார்க்கலாம். ஆஹ் அன்றைக்கும் அது போன்ற ஒரு சூழல் இருந்தது. எங்கே உன்னோட சேர்ந்து சேரலைன்னா நம்மளை வந்து நமக்கு பிரச்சனை வருமான்னு சொல்லி அவங்க வந்து என்ன செய்வாங்க, நடிப்புக்காக. உண்மையிலேயே உள்ளத்துல என்ன செய்யல, அல்லாஹ் சொல்ல உலமா எதற்குள்ள ஈமான அப்படி குழுப்பிக்கு அவங்க உள்ளத்துல ஈமான் நுழையவில்லை. அவர்கள் அவங்களோட இருக்கும்போது, முஸ்லீம்களோட இருக்கும்போது என்ன செய்வாங்க, முஸ்லீம்களை காட்டிக் கொள்வார்கள். மற்றவங்களோட இருக்கும் பொழுது அவங்களோட ஆளாக காமிப்பாங்க. என்ன சொல்றாங்க, ஏன்னா வேற வழி இல்லை, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம குல நம்முடைய கோத்திரம் குலத்துல எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க, நம்மளே இஸ்லாத்துக்கு போலன்னு இதுன்னு சொல்லிட்டு ஏற்றுக்கலைன்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, அவங்க உள்ளத்துல ஈமான் பலவீனமா இருக்கும். அவங்களுக்கு தெரியும் அல்லாஹ் தான் உண்மையான இறைவன் தெரியும், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதர் என்பதாக தெரியும், அவர் வந்து மறுமை இருக்கிறது எல்லாம் தெரியும். ஆனாலும் கூட என்ன செய்வாங்க, இங்கேயும் அங்கேயும் கொஞ்சம் ஒரு டைலமாவோட இருப்பாங்க. ஆக இப்படிப்பட்ட பலவிதமான எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் வச்சு பார்க்க முடியாது. முதல் தான் பகிரங்கமான வழிகாடர்கள், அவங்க தான் தர்க்கல் அஸ்பைன்னு சொன்னாங்க அல்லா தஆலா, ஒரு நரகத்தின் அடித்தட்டிலே இருப்பார். ஆக அல்லாஹ் தஆலா சொன்னான், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, வமின் நாசி மக்களிலே சிலர் இப்படி இருக்கிறார்கள், மையக்கூலு ஆமன்னா பில்லாஹி வ பில் யௌமில் ஆகிர், நாங்கள் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், மறுமையின் மீதும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம், வமாஹும் பிமுமினீன், ஆனாலும் அவர்கள் நம்பிக்கை கொண்டவர் அல்ல என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மன முனாஃபிக்களுடைய விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது அந்த விஷயம், அதாவது இந்த நயவஞ்சகத்தமான போக்குல வாழ்றது மூலமா தான் இந்த அவனை தன்னை கிழவர் நினைச்சுக்கலாம், புத்திசாலி நினைச்சுக்கலாம். அப்பதான் இந்த உலகத்துல வாழ முடியும் இல்லையா? இங்க ஒரு கால் அங்க ஒரு கால் சொல்லுவாங்க, அது பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் சொல்லுவார்கள், பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன் என்று சொல்லுவார்கள். அப்படி இருந்தால் தான் என்ன செய்ய முடியும், அவங்க நம்ம வாழ முடியும் என்பதாக ஷைத்தான் அப்படி அவளை வழிகெடுத்திருக்கிறான். ஆனால் உண்மை என்னன்னா, இந்த நடத்தை இருக்கிறது அல்லவா, இப்படிப்பட்ட இரட்டை வேட போக்கு இருக்கிறது அல்லவா, அது இந்த உலகத்திலும் அவர்களுக்கு இழப்பை தரும், நாளை மறுமையிலும் அவர்களுக்கு இழப்பை தரும். ஏன்னா ஒரு கட்டத்துல ஒரு கூட்டு வெளிப்படும், பல நாள் திருடன் ஒரு நாளாக கொண்டு வந்துடுவான். இந்த இரட்டை வேட போறவங்க என்னைக்கா ஒரு நாள் செய்வாங்க, வெளிச்சத்துக்கு வந்தே ஆவாங்க.
அவன் மீதான நம்ம சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கும். அவன் மக்கள் இருக்கக்கூடிய நம்பிக்கை, அவன் மீது இருக்கக்கூடிய மதிப்பு எல்லாம் போயிடும். அவனை மக்கள் புழுவை பார்ப்பதை போல பார்ப்பார். இந்த உலகத்திலும் இழப்பு இருக்கிறது, நாளை மறுமையிலும் இழப்பு இருக்கிறது என்பதை இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா இவர்கள் யுகாதிபூனல்லாஹ, இவர்கள் அல்லாஹ்வையும் யுகாதிபூனல்லாஹ வல்லதீன ஆமனு, அல்லாஹ்வையும் முஃமின்களையும், அதாவது நம்பிக்கை கொண்டவரை ஏமாற்றுவதாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். அல்லாஹ் சொன்னான், வமா யஹ்துஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். ஆனால் உண்மையிலே அவர் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்கின்றனரே அன்றி வேறில்லை. எனியும் அவர்கள் இதனை உணர்வதில்லை. அவன் நினைச்சிட்டு இருக்காங்க அல்லாஹ்வுக்கு இதெல்லாம் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க, முஸ்லீம்களை ஏமாத்தலாம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள், நீங்கள் உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்கிறீர்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே சொல்லி காட்டியிருக்கிறாங்க. நயவஞ்சகத்தில் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று ஈமானிலே இருக்கக்கூடிய நயவஞ்சகம், நான் முதல் இது அந்த முதல் கேட்டகரி மக்கள். இரண்டாவது செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய நயவஞ்சகம். நயவஞ்சகத்தை பற்றி நபிகள் பெருமானார் சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்த மூன்று விஷயங்கள் இருக்கிறதோ அவன் அப்பட்டமான நயவஞ்சகன். பேசினால் பொய்யை பேசுவான், வாக்குறுதி கொடுத்தால் மாறு செய்தான், அமானத்து இருந்தால் அதுக்கு மோசடி செய்வான். இன்னொன்னு சேர்த்து சொல்லியிருக்கான், ஏதாவது சண்டை இருந்தால் கெட்ட வார்த்தைகளை பேசுவான். இந்த நாலு விஷயம் யார்கிட்ட இருக்கோ அவன் அப்பட்டமான நயவஞ்சகன். நாலில் ஏதாவது ஒரு குணம் இருந்தாலும் அந்த அளவுக்கு பெர்சன்டேஜ் அவன்கிட்ட நிஃபாக் இருக்குது. இது இறை நம்பிக்கையாட்ட கூட இருக்கலாம். அல்லாஹ் நம்மை காப்பாற்ற வேண்டும். கண்ணியத்துக்குரிய இதுக்காக இது இந்த அடிப்படையிலே இது நயவஞ்சகத்தை பற்றி இன்னும் நீங்கள் டீட்டெயிலாக பார்க்கணும். முனாஃபிக்களை பற்றி சூரத்து தௌபாவுடைய வசனங்களை நிறைய சொன்னான். அதே மாதிரி அறுபத்தி மூணாவது சொன்ன சூரத்து முனாஃபிக் ஒன்றில் சொன்னான். இருபத்தி நாலாம் அத்தியாயமான சூரத்து நூறுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னும் சூரத்து நிசாவோட அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னல் முனாஃபிகீன யுகாதிஊன அல்லாஹ வஹுவ காதிஉஹும் வைதா காமு இலா ஸலாத்தி காமு குசாலா வைதா காமு இலா ஸலாத்தி காமு வலா யதுகுருன அல்லாஹ இல்லா கலீலா காமு குசாலா யுராவுன அன்னாஸ். இந்த நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்றுகிறார்கள், உண்மையில் அவனே இவர்களை ஏமாற்றத்துக்குள்ளாக்கி இருக்கிறான். இவர்கள் தொழுகைக்காக எழுந்து நின்றால் சோம்பல் பட்டுக் கொண்டே எழுந்து நிற்பார்கள். மக்களுக்கு காட்டிக் கொள்வதற்காகவே தொழுகிறார்கள். இன்னும் அல்லாஹ்வை மிக குறைவாக நிறுவுகிறார். அன்னைக்கு முனாஃபிக்கள் கூட பள்ளிவாசல் வந்தாங்க. ஏன்னா தொழுகைக்கு தான் ஒரு இறை நம்பிக்கையானுக்கும் காபிருக்குமான அடிப்படையான வேறுபாடு தான் புரிஞ்சிருந்தாங்க. நம்ம தொலை வரல நம்ம முஸ்லீம்களே சொல்லிடுவாங்க. ஆனால் இன்னைக்கு முஸ்லீம்களே சொல்றதில்லை, தொழுகைக்கு வருவதில்லை. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அவளை குறித்து சொல்லும் பொழுது வி குலூபிகும் மரதுன் பஜாத்தஹுமுல்லாஹ் மரதா, அவருடைய நெஞ்சங்களில் நோய் இருக்கிறது, அல்லாஹ் இந்த நோயை அவளுக்கு இன்னும் அதிகப்படுத்தி விட்டான். வலஹும் அதாபுன் அலீமு பிமா கானூ யக்திபூன், மேலும் அவர் பொய்யுரைத்துக் கொண்டிருந்த காரணத்தால் கொடிய தண்டனையும் அவளுக்கு இருக்கிறது என்பதாக அவளை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். இதை பற்றி சொல்லுவது சூரத்துல் ஹதீதுடைய பதினாலாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யுனாதூனஹும் அலம் நக்கும் மாக்கும் காலு பலா வலா கிண்ணக்கும் ஃபதன்தும் அன்ஃபுசக்கும் வதரப்பஸ்தும் வர்தபத்தும் வகர்ரத்தக்கும் அமானியு ஹத்தா ஜா அம்ருல்லாஹி வகர்ரக்கும் பில்லாஹில் கரூர். அவர்கள் நம்பிக்கையாளர்களை கூப்பிட்டு கேட்பார்கள். அதாவது நாளை மறுமையில அந்த மூமின்களுக்கும் இந்த நரகத்தில் இருக்கக்கூடிய சுவனத்தில் இருக்கக்கூடிய மூமின்களுக்கும் நரகத்திலே போடப்பட்ட அந்த முனாஃபிக்களுக்குமான ஒரு உரையாடல் அல்லாஹ் சொல்றான். அவர்கள் நம்பிக்கையாளர்களை கூப்பிட்டு கேட்பார்கள், நாங்கள் உங்களுடன் இருக்கவில்லையா? அதற்கு நம்பிக்கையாளர்கள் பதிலளிப்பார்கள், ஆம், ஆனால் நீங்கள் உங்களை குழப்பத்தில் ஆழ்த்திக் கொண்டிருந்தீர்கள், சந்தர்ப்பவாதிகளாக இருந்தீர்கள், ஐயத்தில் உழன்று கொண்டிருந்தீர்கள், மேலும் வீணான எதிர்பார்ப்புகள் உங்களை ஏமாற்றிக் கொண்டிருந்தன. இறுதியில் அல்லாஹ்வின் தீர்ப்பு வந்துவிட்டது. மேலும் இறுதி வரை அந்த பெரும் ஏமாட்டுக்காரன் ஷைத்தான் உங்களை அல்லாஹ்வின் விஷயத்திலே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான் சொல்லி அந்த மூமின்கள், சுவனத்தில் இருக்கக்கூடிய மூமின்கள் அந்த முனாஃபிக்களை பார்த்து, நரகத்தில் இருக்கக்கூடிய முனாஃபிக்களை பார்த்து சொல்வார்கள் சொல்ற காட்சியை அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹதீதிலே படம்பிடித்து காட்டுகிறான். இறுதியாக அந்த மக்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்னா, வைதா கீழ துஃப்ஸிது ஃபில் அர்த், பூமியிலே நீங்கள் குழப்பத்தை பசாதை ஏற்படுத்தாதுன்னு சொல்லும் பொழுது காலு இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன், நாங்கள் தான் சீர்திருத்தம் செய்யணும். இன்னைக்கு ட்ரம்ப்லேருந்து எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்காங்க, காசாவை நாங்கள் என்ன செய்வோம், தூய்மைப்படுத்த போறோம், எல்லாத்தையும் வெளியேற்றிட்டு பெரிய இதாக கிடப்போம். ஆனால் இந்த உலகத்துல எல்லா குழப்பத்துக்காரனும் அவங்க தான் இல்லையா, இந்த மேற்கத்திய சக்திகள் தான். ஆனால் அவர் தான் நாங்கள் இந்த பூமியிலே குழப்பத்தை கொண்டு போனதை நாங்கள் சீர்திருத்தம் செய்வதற்கு வந்திருக்கோம் என்று காலம் காலமாக இந்த சைத்தான்கள் அப்படித்தான் சொல்வார்கள். யாரெல்லாம் இந்த மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்களோ, இரட்டை வேடம் போடுகிறார்களோ, அவருடைய வேலையெல்லாம் நாங்கள் இதுக்கு தான் செய்கிறோம், நாங்கள் இந்த மக்களுக்கு மத்தியில் சீர்திருத்தத்தை செய்வதற்காக தான் என்ன செய்யணும்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அலா இன்னஹும் முஃப்ஸிதூன வலாக்கின் லா யஷ்உரூன், எச்சரிக்கை, நிச்சயமாக அவர்கள்தான் குழப்பவாதிகளாவர், ஆயினும் அவர்கள் இவர்கள் உணர்வதில்லை என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறார். ஆக நயவஞ்சகருடைய சில பண்புகளை இந்த ஏழாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து வரை, அஞ்சா ஆறு ஆறாவது வசனத்திலிருந்து பன்னிரெண்டாவது வசனம் வரை பார்த்தோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய ஈமான் ஒரு போலியான இறை இறை நம்பிக்கை இருக்கிறது, அவர்கள் குழப்பவாதிகளாக இருக்கிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் மக்களையும் அல்லாவையும் இறை நம்பிக்கையுடனையும் அல்லாவை ஏமாற்றுவதற்காக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்கிறார்கள். தொழுகையில் என்றால் தொழுகையில் கூட என்ன செய்வாங்க, பிறகு காண்பிப்பதற்காக சோம்பல்பட்டுக் கொண்டே தான் அவர் தொழுகையில் இருப்பார்கள் என்ற அவருடைய பண்புகளெல்லாம் சொல்கிறான். இது நம்மளோட உரசி பார்க்கணும். சஹாபாக்களுக்கு தான் பயந்தாங்க, இங்கே என்னுடைய பேர் இந்த முனாஃபிக்கூட பட்டியலில் இருக்கும் என்பதா. என்றால் இந்த என்ன இது காபிர்களை பற்றி சொன்னாலும் கூட, அந்த முனாஃபிக்களை பற்றி சொன்னாலும் கூட, இந்த நிஃபாக் என்ற தன்மை நம்மிடத்திலே வந்துவிடக்கூடாது. நாம் இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். நாம சூரத்து பாத்தியால பார்த்தோம், ஒவ்வொரு தொழுகையிலையும் நம்ம செய்கிறோம், ஐயாக்க நஅபுது ஐயாக்க நஸ்தஈன், இறைவா உனக்கே நாங்கள் அடிபடுகிறோம், உன்னிடத்திலே உதவி தருகிறோம் சொல்லி அல்லாட்ட வாக்குறுதி கொடுக்குறோம்னா அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களையும் என்னையும் காத்தருவானாக. இப்படிப்பட்ட அந்த குஃப்ரான சிந்தனைகள் விட்டும் நிஃபாக்கான செயல்பாடுகள் விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தினையும் காத்தருவானாக. ரப்பனா தக்கபல் மின்னா இன்னக சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.